இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
போதையில் வந்து 2-3 வகை இருக்குது.
ம்.
ஒன்று கஞ்சா, அதில் வரக்கூடிய போதை வந்து ரொம்ப ஓவராக இருக்காது. ஆனால் அதுக்கடுத்தது வந்த ஹெராயின், கொக்கைன் அப்படிங்கிற வகைகள்லாம் உச்சகட்ட போதைக்கு தரும். கஞ்சா பயிர்களை எங்கேயுமே போடக்கூடாதுன்னு கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்தியாவில் வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். வெளிநாடுகள்ல இருந்து கடத்தப்படும் இந்த இதுதான் இப்போ ரொம்ப முக்கியம்.
இந்த ஹெராயின் கோகைன்லாம் இந்தியாவில் தயாரிக்க முடியாதா சார்?
இதுக்குன்னே இந்த போதை மருந்தை தயார் பண்ணுறதுக்குன்னே சில நாடுகள் இருக்காங்க. போதை மருந்து வர்றது தரை வழியே வர்றதுக்கு வந்து ஓரளவு நல்ல ஸ்ட்ராங் செக் இருக்குது. விமானத்து வெளியே வர்றதுக்கு விஞ்ஞானபூர்வமான செக் இருக்குது. ஆனால் கடல் வெளியே தான் நம்ம கோட்டை வரும். அப்போ வெறும் போதை மருந்தையே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். டேப்லெட்டும் வருது, இன்ஜெக்ஷனும் வருது. அந்த காலத்திலே பெத்தடின் இன்ஜெக்ஷன், போதை இன்ஜெக்ஷன் வந்தது. போதை ஊசிகள் இருக்குது, போதை மருந்துகள் இருக்குது. அது மருந்து கடைகள்லேயே விற்கப்படுது. ஆமாம்
ரெக்கவரிக்காக நீங்கள் வந்து வாங்கக்கூடிய ஹெராயின் ஏதாவது மறுபடியும் மார்க்கெட்டில் போக வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், நீங்கள் ரெக்கவரி பண்ணி கொண்டு வருவீங்க. ரெக்கவரி பண்ணி கொண்டு வர்றவன் கொஞ்சத்தை எடுத்துகிட்டு மீதியை கணக்கு காமிப்பான்.
போலீஸ்காரங்க எடுத்துப்பாங்களா
அதில் எடுத்துகிட்டு கணக்கு காமிப்பான், கொஞ்சத்தை எடுத்துகிட்டு மீதி.
சார்? போதை மருந்தை ஒழிக்க முடியுமா முடியாதா சார்?
ஆட்சிக்கு வர்ற முதலமைச்சர் தான் மெயின். அவங்க வந்து இதை தடுக்கணும், இதை சரியான ஆட்களை போட்டு இது பண்ணணும் அப்படின்னு என்றைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் போதை மருந்துங்கிறது நமக்கு இதாகும்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியும் வழக்கறிஞருமான திருமிகு varadharajan வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற காலம் தொட்டே ஏகப்பட்ட கேஸை பார்த்துருப்பீங்க சார். குறிப்பாக இந்த கஞ்சா, இந்த ஹெராயின், இந்த மாதிரி வழக்குகள்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போது சமீப காலமாக தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது, போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நம்ம செய்திகள் வாயிலாக பார்க்குறோம். அதாவது அந்த போதைக்கு அடிமையான இளைஞர்கள் வந்து கொலை செய்யும் அளவுக்குலாம் போகிறாங்க. சோழவரமில் ஒரு பகுதியில் வந்து தலையை வெட்டி கையை வெட்டி கொடூர கொலை பண்ணுற அளவுக்குலாம் இங்கே போயிருக்காங்க. இதெல்லாம் நம்ம செய்திகளில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த திமுக அரசு அமைந்த பிறகு கஞ்சா வேட்டையை கடத்தலை தடுப்பதற்காக ஆபரேஷன்ஸ் கஞ்சா வேட்டை அப்படிங்கிற பல்வேறு ஆபரேஷன்ஸ்லாம் நடத்தியிருக்காங்க. அதையும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு எப்படி சார் கஞ்சா வருது? ஏன் கஞ்சாவை வந்து காவல்துறையால் ஒழிக்க முடியாமல் இருக்காங்க சார்?
கஞ்சா வந்து இப்போ போதையில் வந்து 2-3 வகை இருக்குது.
ம்.
ஒன்று கஞ்சா. இந்த கஞ்சாங்கிறது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப வருஷமாக கஞ்சாங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. சாதாரண உங்கள் கூட சிகரெட்டில் அதை வச்சு குடிப்பாங்க. அதில் வரக்கூடிய போதை வந்து ரொம்ப ஓவராக இருக்காது.
இன்னும் சொல்லப்போனால் சில இவங்கெல்லாம் மியூசிக் இசையமைப்பாளர்கள்லாம் சில பேர் கஞ்சா அடித்தா தான் அவங்களுக்கு கற்பனை இது நிறையா வருதுங்கிற மாதிரியெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடலை கெடுக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திக்கும் திறன், உடலில் நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கெடுக்கும்.
ம்.
போதையும் கொஞ்சம் நடுத்தர அளவில் இருக்கும், ரொம்ப மோசமாக போதை இருக்காது. ஆனால் அதுக்கடுத்தது வந்த ஹெராயின், கொக்கைன் அப்படிங்கிற வகைகள்லாம் உச்சகட்ட போதைக்கு தள்ளிடும் டைரக்டாக.
டைரக்டா நர்வ் சிஸ்டத்துக்கு கொண்டு போகும்.
அதுக்கப்புறம் ரொம்ப சீக்கிரம் ஒரு சில வருடங்கள்லேயே அவங்க கொலாப்ஸ் ஆயிடுவாங்க, வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்க குடிக்கிறவங்க. இதுதான் மிகவும் ஆபத்தான ஒரு இது. இப்போ கஞ்சாங்கிறது லோக்கல்லேயே நமக்கு கிடைக்கும்.
ம்.
அது கஞ்சாங்கிறது ஒரு பயிர், அதை பழது. சில பேர் வீட்டு மாடியிலேயே வந்து அந்த தொட்டிகள்லேயே கஞ்சா வளர்க்குறாங்க. அதுக்கு தேவையானதை அதிலிருந்து எடுத்துக்கிறதெல்லாம் அப்போ இதுக்கு காவல்துறைக்கெல்லாம் அப்போ செய்தி வந்து ஒரு சில வழக்குகளை பிடிபட்டாங்க, மொட்டை மாடியில் கஞ்சா வச்சு பண்ணவங்க. ஆனால் அந்த ஹெராயின் அண்ட் இதுவங்க வந்து வெளிநாடுகள்லேருந்து, குறிப்பாக தாலிபான் இருக்காங்க, ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள்லேருந்து, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இந்த மாதிரி இதுகள்லேருந்து தான் நம்ம நாட்டுக்குள்ளே ஊடுருவுது. இவர்கள் கப்பல் மூலமாக தான் அதை கடத்தி கொண்டு வராங்க. அப்போ இதை நம்ம உள்ளே விடும்போது இதை தடுக்கிறதுக்கு வந்து சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மகிட்ட இல்லை.
ம்.
இப்போ விமானம் மூலம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா விமானத்தில் அந்த கஸ்டம்ஸ் இருப்பாங்க, அவங்க அந்த இதை வச்சு செக் பண்ணுவாங்க.
கஸ்டம்ஸ் இருப்பாங்களே சார்,
ஸ்னிஃபர் டாக் இருக்கும், நாய் வந்து மோப்ப நாய் வந்து அந்த போதை மருந்து இது வந்து இருந்தால் கண்டுபிடிக்கும். அந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது. இப்போ தரை வழியே வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கும் நம்முடைய அண்டை நாடுகளுக்கும் இடையே தரையில் வந்து தாண்டி வரும்போது அங்கே நிறையா அது செக்கிங் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. இப்போ நேபாளத்துலேருந்து உள்ளே வராங்கன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக செக் பண்ணுவாங்க. காஷ்மீர் வெளியே பாகிஸ்தான்லேருந்து வர்றாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக செக் பண்ணுவாங்க. பங்களாதேஷ் மூலமாக வர்றதுனாலுமே செக்கிங் வந்து நமக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
வெஸ்ட் பெங்கால்
அது எதுக்காக பண்ணுறாங்க? நாட்டு பாதுகாப்புக்காக பண்ணுறாங்க. டெரரிஸ்ட் உள்ளே வந்துடுவான், அதனால் ரொம்ப ஸ்ட்ராங் செக் இருக்கும்.
அதெல்லாம் வந்து லேண்ட் வேஸ்,
அப்போ போதை மருந்து வர்றது கடல் இது தரை வழியே வர்றதுக்கு வந்து ஓரளவு நல்ல ஸ்ட்ராங் செக் இருக்குது. விமானத்து வெளியே வர்றதுக்கு விஞ்ஞானபூர்வமான செக் இருக்குது. ஆனால் கடல் வெளியே தான் நம்ம கோட்டை வரும். இப்போ 1993ன்னு நினைக்கிறேன், மகாராஷ்டிராவில் வந்து பாம்பே குண்டு வெடித்தது. குண்டு வெடிக்கும்போது அந்த குண்டு வந்து எப்படி அது வந்து RDX குண்டு. RDX வகை வந்து லோக்கலில் பண்ண முடியாது. நம்ம லோக்கலில் பண்ணுறவங்க அமோனியா குண்டுகளை பண்ணுவாங்க, அது நாட்டு வெடி குண்டு இதுங்க.
நாட்டு வெடிகுண்டு.
அந்த குண்டு வெடித்த உடனே அது மேக் என்னன்னு பார்ப்பாங்க. மேக் அமோனியானா லோக்கலு, RDXனா இது வெளிநாடுகளில் தான் அந்த டெக்னாலஜி தெரியும். குறிப்பாக பாகிஸ்தான்லேருந்து RDX தொடங்கும்போது 1993 இப்ராஹிம்
தாவூத் இப்ராஹிம்.
தாவூத் இப்ராஹிம் இதில் வந்து தாவூத் இப்ராஹிமுக்கு அதுக்கு இன்வால்மெண்ட் இருக்குங்கும்போது பாகிஸ்தான்லேருந்து அது வந்தது RDXங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ அது எப்படி உள்ளே வந்ததுன்னு பார்க்கும்போது மகாராஷ்டிரா பாம்பே கடல் வழியாக தான் அது உள்ளே வந்தது. ஆக இந்த போதை மருந்துகளும் சரி, குண்டுக்கு சம்பந்தமான சரி, இதெல்லாம் வந்து கடல் வெளியே வர்றது தான் ரொம்ப ஈஸி. ஏன்னா கடல் மிகப்பெரிய அளவு, அதுக்கு ப்ராப்பர் செக்கு பண்ண முடியாது அப்படிங்கிறது
இப்போ கூட சமீபத்தில் கூட குஜராத்தில் கூட நிறைய அளவில் போதைப் பொருள் கடத்தல்லாம் கடல் வழியாக தான் கண்டுபிடிக்கிறாங்க.
கடல் வெளியே வருது. அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த கடலில் வந்து தாலிபான் வந்து கடலில் வெளியவே அவங்க இந்த ஹெராயின், இந்த கொக்கைன் இதெல்லாம் வந்து கடல் கப்பல்களில் கடத்துகிறாங்க.
ஆப்கானிஸ்தானில்,
ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு கடல் மார்க்கத்தில் எங்கெங்கே வழி இருக்கோ அங்கெல்லாம் கப்பல் மூலமாக வரும். இது வந்து இந்த செக் வந்து நமக்கு அவ்வளோ ப்ராப்பராக கிடையாது. அதனால் இப்போ குஜராத் கடற்கரையில் வந்து அதை கடத்தலாம். இங்கே தமிழ்நாடு வந்தீங்கன்னா இங்கேயும் நமக்கு எங்கெங்கே போர்ட் இருக்கும், ராமேஸ்வரம், இங்கே நம்ம சென்னை, இதுங்களெல்லாம் கடல் மார்க்கமாகவும் அது வரும்.
சென்னை.
இதில் கடல் மார்க்கம் அதிகம் வருதுங்கும்போது கடலில் வரும்போது எப்படி விமானத்தில் செக்கப் இருக்கோ அதே மாதிரி போர்ட்டில், துறைமுகத்தில் அந்த செக்குக்கு இருக்கும். அதில் தான் இப்போ குஜராத்தில் துறைமுகத்தில் செக் பண்ணி தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ துறைமுகம் வெளியே வந்ததுன்னா கடலில் வர்றதும் ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
அப்போ துறைமுகம் இல்லாமல் கடல் பரப்பில் அப்படி வந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப ஈஸி. அந்த கடத்தெல்லாம் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய எல்லைக்கு அப்பாற்பட்டு அதை நாட்டிக் இதுன்னு பேர், நாட்டிக் சர்வதேச இதில் நாட்டிக் மைல்ஸ்னு கணக்கு பண்ணால் இத்தனை நாட்டிக் மைல்ஸ் வந்து இந்தியாவுடைய கடல் இதுன்னா அந்த நாட்டிக் மைல்ஸை தாண்டி ஒரு கப்பல் நின்றுக்கலாம்.
சர்வதேச கடல் எல்லை. ஓகே.
அப்போ அந்த கப்பல்லேருந்து உள்ளே வர்றது வந்து இறக்குறதுக்கு துறைமுகம் தேவையில்லை. அப்போ அந்த கப்பல் அங்கே நிற்கும். போட்டுகளில் போய் இந்த கடத்துகிறவங்க இங்கேருந்து போய் அதிலிருந்து அந்த இதை கொண்டு வருவாங்க. அப்போ போட்டிலிருந்து வரும்போது கடலோர பாதுகாப்பு படை இந்த மாதிரி விஷயம் இவங்க மட்டும் கொஞ்சம் லிபரலாக இருந்தாங்கன்னா அது உள்ளே வந்துடும். அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கடத்தலுக்கு அரசியல்வாதிகளே துணை இருக்காங்க அப்படிங்கிறது. என்கிட்ட ஒரு வழக்கு வந்தும்போது பஞ்சாயத்து அரசியல்வாதிகள் பஞ்சாயத்து வரும்போது அந்த இதுகளுக்கு வந்து அரசியல்வாதிகள் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த மாதிரி கப்பல்லேருந்து கொண்டு வர்றவங்களை கண்டுக்காமல் விடுறாங்க, அதன் மூலம் ஆயிரக்கணக்கான கோடி பணம் அரசியல்வாதிகளுக்கு கைவிட்டு போகுது அப்படிங்கிறத அந்த வழக்கில் என்கிட்ட வந்தவங்களே சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு அரசியல்வாதி, அந்த அரசியல்வாதி குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் சொல்கிறார், எனக்கு வந்து அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதி வந்து அந்த கப்பலில் வரும் 5000 கோடி வரும், நீ வாங்கிக்க, வாங்கிக்கிட்டு நீ செட்டில் ஆயிரு அப்படின்னு சொன்னதாக என்கிட்ட வழக்குக்கு வந்தவரே சொன்னார். அப்போ அவர் சொன்னதில் வந்து பல ஆட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் அரசியல்வாதிகள் இதெல்லாம் தெரிஞ்சும் இதை பண்ணுறாங்கங்கிற மாதிரி சில விஷயங்களை சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நான் ஆராய்ச்சி பண்ண விரும்பலை. ஆனால் அதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, கடல் மார்க்கமாக துறைமுகங்கள் வெளியே வராமல் மற்ற வேறு வழிகளிலே கப்பல்களிலிருந்து வெளிநாட்டிலிருந்து போதை மருந்து கொண்டு வரும் கப்பல்களிலிருந்து இந்த போதை மருந்துகள் தமிழ்நாட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிறதுக்கு அடிப்படை ஆதாரம் எனக்கு அதில் கிடைச்சது. அப்போ அதை பற்றி பார்க்கும்போது நம்ம அரசியல்வாதிகள் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க மனசாட்சியுடன் ஒழுங்காக இருந்தாங்கனாலே நிறைய போதை மருந்து உள்ளே வர்றது வந்து நம்ம தடுத்துடலாம்.
சார், இங்கே வந்து ஹெராயின் மாதிரியான போதைப் பொருள் புழக்கத்தை விட கஞ்சா அதிகமாக இருக்கிறது எப்படி சார்? ஈஸியாக கிடைக்கிறதுனால தான்.
இல்லை, கஞ்சா வந்து தென் தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கஞ்சா பயிரை வந்து அந்த மலையோரமாக இருக்கிற இடத்துலலாம் கஞ்சா பயிரையே பயிரிடுறாங்க.
ஓகே.
இந்த கஞ்சாங்கிறது நல்ல விஷயத்துக்கும் பயன்படுது, மருந்துகளுக்கும் பயன்படுது.
ம் ம் ம்.
அதனால் சில மாநிலங்கள் இமாச்சல பிரதேசத்துலெல்லாம் பார்த்தீங்கன்னா கஞ்சா பயிர்களை வந்து பயிரிடுறதுக்கு அனுமதியை கொடுத்துட்றாங்க,
காசியில் கூட கஞ்சா ஈஸியாக கிடைக்குங்கிறாங்க.
அதனால் உள்நாட்டிலேயே விளையுது. அதனால் கஞ்சா புழக்கம் அதிகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சா பயிர்களை இந்தியாவில் பயிரிடுறதையே தடை செய்யணும்.
ம்
ஆனால் அது மருந்துக்கும் உபயோகப்படுத்துறதுனால அதுக்கு அவங்க கட்டுப்பாடு மாதிரி வச்சு பண்ணுறாங்க. அதில் வந்து நல்ல விஷயத்துக்கு உபயோகப்படுத்துகிற கஞ்சா கெட்ட விஷயத்துக்கும் வந்துடுது. அதை நம்ம நாட்டுக்குள்ளேயே உருவாகுது.
ம்.
ஆனால் மிகவும் ஆபத்தான ஹெராயின், கொக்கேன் இதெல்லாம் வெளிநாட்டு வகையை சேர்ந்தது. அது வந்து ரசாயன இதில் சம்மந்தப்பட்டது.
கெமிக்கல்.
அது வந்து இயற்கையாக விளையிறதில் ரசாயன இதில் சம்மந்தப்பட்டது. அதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப இது. கஞ்சாவை நீங்கள் கட்டுப்படுத்திடலாம்.
ம்.
இந்தியா முழுவதும் ஒரு இது போட்டு கஞ்சா பயிர்களை எங்கேயுமே போடக்கூடாதுன்னு கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்தியாவில் வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். வெளிநாடுகள்ல இருந்து கடத்தப்படும் இந்த இதுதான் இப்போ ரொம்ப முக்கியம்.
இந்த ஹெராயின் கோகைன்லாம் இந்தியாவில் தயாரிக்க முடியாதா சார்?
இல்லை, அது அவங்க இதுக்குன்னே இந்த போதை மருந்தை தயார் பண்ணுறதுக்குன்னே சில நாடுகள் இருக்காங்க. ஆப்கானிஸ்தான்லாம் இதுதான் அவங்களுக்கு தொழில்.
ஓகே.
பாகிஸ்தான் இதை எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதை வியாபாரமாக பண்ணலை. அதை வந்து இந்த போதை மருந்துகளை இந்தியாவுக்கு உள்ளே கொண்டு போகணும், இந்திய இளைஞர்கள் இதை குடித்து நாசமாகணும், வருங்கால இந்தியாங்கிறது கேள்விக்குறியாகணும்.
ம்.
அவன் வந்து பாகிஸ்தான் இந்தியாவுடைய நடத்தும் மறைமுக போர் தான் இது. நேரடியாக நம்மளை இப்போ போர் வந்து ஜெயிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறான்? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது கள்ள இதுங்களை வந்து நோட்டுகளை வந்து பாகிஸ்தான்லேருந்து இங்கே வருதுன்னு சொன்னாங்க.
ஆமாம், கள்ள நோட்டுகள்.
அவனுடைய எய்ம் என்னென்னா இந்திய பொருளாதாரத்தை சிதைக்கிறதுக்கு அது ஒரு ஆயுதம். அதே மாதிரி இந்த போதை அப்படிங்கிறது இந்தியாவை இளைஞர்களை சிதைக்கணும். அதுக்கு இந்த மாதிரி போதை மருந்துகளை அதிகம் கொண்டு போய் இளைஞர்கள் வாழ்க்கையை பாழ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவன் பண்ணுறான்.
ஓகே.
ஆனால் அதுக்கு இடையில மீடியேட்டருங்க வரும்போது அது வியாபாரமாகிருக்கு, கடத்தி கொண்டு வர்றவங்க.
ம். அந்த மீடியேட்டர்கள் எல்லாருமே அரசியல்வாதிகளாக தான் இருக்காங்களா?
இல்லை இல்லை, அதில் வர்றவங்க வந்து சாதாரணமான வியாபாரிகள் தான். அங்கே கடத்தலில் ஈடுபடுறவன். நம்ம எல்லைக்குள்ளே உள்ள நுழையும் போது அவனுக்கு வந்து அரசியல்வாதியோட உதவி தேவைப்படுது.
ம்.
ஏன்னா காவல்துறை பிடிப்பாங்க.
இப்போ கடல்லேருந்து வரும்போது போர்ட் இல்லாமல் சாதாரண இடங்களில் போகும்போது காவலர்கள் இருப்பாங்கல்ல, காவல்துறையில் கடலோர காவல் படைகள்லாம் போட்டிருக்காங்க, சாதாரண போலீஸ் வந்து பிடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு அவங்க அரசியல்வாதி உதவியை நாடுறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அது கூட நான் எனக்கு அந்த குற்றச்சாட்டு எனக்கு எப்படி சந்தேகம் வந்ததுன்னா, என்கிட்ட வழக்குக்கு வந்தவங்க சொன்ன விஷயத்தை வச்சு தான்.
ம்.
ஒரு அரசியல்வாதி அவங்களுக்கு 5000 கோடி எடுத்துக்கு அந்த கப்பல் வரும், அதுலேருந்து இது வரும், வந்த உடனே அவங்க உனக்கு 5000 கோடி கொடுப்பாங்கன்னு சொல்லும்போது இது உள்ள ஏதோ ஒரு பெரிய சதித்திட்டம் நடக்குது, அரசியல் துணையோட இந்த கடத்து இதில் போதை மருந்து கடத்தல்ங்கிற சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளாக இருந்தது. அதனால் என்ன சொல்கிறேன், அரசியல்வாதிகள் மனசாட்சியோடு நான் கெட்டு குட்டிச்சவராகிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு இளைஞர். எத்தனையோ வீடியோக்கள் வருது குடிச்சிட்டு வந்த இதை. இப்போ டாஸ்மாக் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா போதை இருக்கும், அவ்வளோதான். போதையில் ரோட்டில் படுத்து கிடப்பான், வீட்டில் போய் தூங்குவான், வீட்டுக்குள்ளே தகராறு பண்ணுவான். இந்த அளவுக்கு தான் அதோட போதை. ஆனால் போதை மருந்துடைய இது என்னென்னா அவனுக்கு இனம் புரியாத வெறி வரும். இந்த போதை மருந்து போக போதை டேப்லெட் எல்லாம் மெடிக்கல் ஷாப்லேயே வைக்கிறாங்க, போதை இன்ஜெக்ஷன் எல்லாம் இருக்குது.
ஓ!
ஏன்னா அம்பத்தூரில் ஒரு கொலை நடந்தது, நான் காவல்துறையில் இருக்கும்போது. அப்போ வந்து மிக கொடூரமான கொலை. அதாவது போய் தண்ணி கேட்குறான் ஒரு வீட்டில், இந்த போதை மருந்து எடுத்தாங்க. தண்ணி கேட்ட உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கள ஆளை பார்க்கும்போது ரவுடி மாதிரி தெரியும். உடனே அடித்து கொலை பண்ணிடுறான், வெறியோட கொலை பண்ணுறான். அப்போ எனக்கு அந்த கொலை கேஸுக்கு நான் போகும்போது தண்ணி இல்லைன்னு சொன்னவனுக்கு இவ்வளவு வெறித்தனமாக கொலை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கொலையில் பல வகை இருக்குது. கத்தி எடுத்து வயிற்றுல குத்துறது கொலை, தலையில் இது பண்ணுவான். அந்த கொலை பண்ணுற இதுலேயே அவனுடைய வெறி நமக்கு தெரிஞ்சிடும்.
மோட்டிவும் எதுவும் இல்ல.
அப்போ அந்த வெறி அதிகம் இருந்ததுன்னா இதுக்கு ஸ்ட்ராங் மோட்டிவ் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் வரும்.
ஓகே.
தலையை தனியாக வெளியே மனைவி மேலே சந்தேகப்படுவான், மனைவியை கொலை பண்ணுவான். அப்போ வெறியில் தலையை வெட்டி தலையை தனியாக எடுத்துகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்துடுவான்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கே போவாங்க. ஆமா.
இல்லை மனைவியோட தொடர்பு வச்சுன்னு போடு. அப்போ அந்த வெறி, அந்த கொலை நடந்த இதை வச்சுக்கிட்டே மோட்டிவ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நம்ம முடிவுக்கு வரலாம்.
ஆமா.
தண்ணி கேட்டவனே இவ்வளோ இதோடு அடிக்கிறானா, இதுக்கு என்ன மோட்டிவ் இருக்கணும்னு எனக்கு புரியாமல். அப்புறம் நான் ஜெயில் டெஸ்ட்டுக்கு போகும்போது என்னுடைய ஒரு சில விஷயங்களை குற்றம் சம்மந்தப்பட்டதை நான் ஒரு ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோட பார்ப்பேன்.
ஓகே.
காவல்துறையில் இருக்கும்போது ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோட ஏன் இப்படி பண்ணுறான். அப்போ அந்த குற்றவாளியை கேட்கும்போது அவன் சொன்ன விஷயம், போதை உடம்புக்கு வெறிய சக்தியை கொடுக்கக்கூடிய மாத்திரை, ஸ்டெராய்டுங்கிற மாதிரி உடம்புக்கு வந்து இந்த அதை இப்போ இந்த ஒலிம்பிக்கு இந்த விளையாட்டுலாம் ஊக்கம் இருந்தது.
ஊக்க மருந்து.
அந்த ஊக்க டேப்லெட்டும் விற்கிறாங்களாம். அந்த ஊக்க டேப்லெட்டையும் இவங்க அடிக்கடி வாங்கி போட்டுக்கிட்டாங்கன்னா பயங்கரமான வெறி வரும், யாரை பார்த்தாலும் அடிக்கணும்னு தோணும் அப்படின்னு எல்லாம் அவன் சொன்னான். எனக்கு யாரையாச்சும் பார்த்தா கொலை பண்ணணும்னு தோணும் அந்த டேப்லெட்டை சாப்பிட்டாங்க. அப்போ வெறும் போதை மருந்தையே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி டேப்லெட்டும் வருது.
இன்ஜெக்ஷனும் வருது. அந்த காலத்திலே பெத்தடின் இன்ஜெக்ஷன் போதை இன்ஜெக்ஷன் வந்தது, பெத்தடின்னு பேர். அதே மாதிரி டேப்லெட்டும் அந்த காலத்தில் வந்து. அதே மாதிரி போதை ஊசிகள் இருக்குது, போதை மருந்துகள் இருக்குது. அது மருந்து கடைகள்லேயே விற்கப்படுது. அந்த போதை இல்லை, மருந்து கடைகளில் இதுக்குன்னு அதிக விலையை வச்சு கொடுத்துட்றாங்க.
அதெல்லாம் பிரிஸ்கிரிப்ஷன் தானே சார் கொடுக்கணும்.
ஸோ இதெல்லாம் ரெகுலேட் பண்ணணும்ல, உங்களுக்கு ரெகுலேட் பண்ணணும். அதனால் இது மாதிரி இந்த போதையில் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இருமலுக்கு வந்து ஒரு சிரப்பு வரும்,
காப் சிரப்
அது மைல்டு போதை இருக்கும். ஒரு 2-3 பாட்டிலை குடிச்சிட்டு இந்த மருந்து விஷயங்கள் தெரிஞ்சவங்க அது 2-3 மாத பாட்டிலை குடிக்கிறான். கேட்டால் அதில் நல்ல ஒரு சுமாரான போதை வருது சார். நீங்கள் இருமலுக்கு கொடுக்குற மருந்தை குடிச்சிங்கன்னா அன்றைக்கி தூக்கம் நார்மலாக தூக்கம் வரும்.
நார்மலாகவே நமக்கு தூக்கம் வரும். ஆமாம்.
அப்போ அதில் ஏதோ ஒரு சின்ன கொஞ்சம் இதை குயிக்க போதையை கொடுக்கக்கூடியதை சேர்க்குறான். ஏன்னா நம்ம இருமல் வர்றவங்க நைட்டு நல்லா தூங்கணுங்கிறதுக்காக அதை சேர்க்குறான். அதையே எக்ஸஸாக குடிச்சிட்டு அந்த போதையை அனுபவிக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ போதை ஒரு பாட்டிலையே குடிப்பான், அதில் மைல்டு போதை கிடைக்கும் அப்படின்னு அவனே சொல்கிறான் எங்களுக்கு.
ஓ, காப் சிரப்பை குடிச்சு போதையாகிறாங்க. ஓ, ஏன்னா சரக்கை விட காப் சிரப் ரேட்டு கம்மினா?
ஆமாம், அது மாதிரி அதில் நிறைய சாம்பிள்லாம் கொடுப்பாங்க காப் சிரப்பில். ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் என்கிட்ட மாட்டினார். அப்போ அவர் சொன்ன விஷயந்தான் நான் அப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ஓகே.
ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் இது பண்ணும்போது அப்போ அவர்கிட்ட கேட்டேன், என்ன போதைங்கும்போது காப் சிரப் நான் ஃபுல்லாக குடிப்பேன், அதில் ஒரு மைல்டு போதை கிடைக்கும், நல்லா தூங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இது மாதிரி போதைகளில் பல ரகங்கள் இருக்குது. இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கல்லுன்னு இருக்குல்ல, கல்லில் போதை வரும். ஆனால் அது வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த போதையால். பட் எதாக இருந்தாலும் எந்த போதையாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லதுன்னு எதையுமே சொல்ல முடியாது. கல்லாக இருந்தாலும் மற்ற இவங்களை விட இது வந்து எஃபெக்ட் கம்மியாக இருக்கும், சைடு எஃபெக்ட். ஆனால் எல்லாமே போதைகள்ங்கிறது உடம்புக்கு கெடுதல் தானே. ஸோ அப்போ நீங்கள் இப்போ காவல் நீங்கள் சும்மா கஞ்சா கஞ்சா கஞ்சானே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வேறு ஒரு உலகத்தில், போதை உலகத்தில் வேறு ஒரு உலகத்தில் இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். போதைக்கு பல பரிமாணங்கள் இருக்குது.
இப்போ வந்து சிந்தட்டிக் ட்ரக்கு அது வரைக்கும் வந்தாச்சு.
ஆமாம் ஆமாம், இன்னும் நிறைய இதுகளில் வச்சு ஸ்மெல்லெல்லாம் பண்ணுறாங்க. அப்படியே தீயை கொளுத்தி அந்த புகையை சுவாசிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்னும் பல வகையில் வந்துருச்சு.
இதையெல்லாம் தடுக்க முடியாதா சார்? காவல்துறையிட்ட அவ்வளோ டெக்னாலஜி இருக்கு, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
அது காவல்துறை ஆட்சியில் இருப்பவர்கள் வந்து காவல்துறையை ஊக்குவிச்சு இந்த மாதிரி போதை மருந்துகள் எப்படி வருதுங்கிறத ஒரு ஆராய்ச்சி பண்ணி என்னென்ன மருந்துகள் இருக்குது, எந்தெந்த மருந்துகள் எங்கேருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக இது பண்ணி பண்ணிங்கன்னா இதை பிடிப்பது ரொம்ப எளிது.
ம் ம் ம்
உள்ளவர் இதை தடுத்துட்டிங்கன்னா, இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து உள்ளவர் இதை தடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. கஞ்சாவை பொறுத்தவரை கஞ்சாவை பயிரிடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு இருக்குல்ல. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சாலே வந்து போதை இதை தடுத்துடலாம். ஆனால் எதிரி நாடுகள் வந்து நம்ம நாட்டை சீர்குலைக்கணும், இளைஞர்கள் சமுதாயத்தை அழிக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்கங்கும்போது மத்திய அரசாங்கத்துக்கும் இதில் வந்து ஒரு பங்கு இருக்குது.
ஒரு பெரிய பங்கு இருக்கு.
ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம தடுக்கலாம். வட மாநிலங்கள்லேருந்து இங்கே உள்ளே கடத்தி கொண்டு வந்தாங்கன்னா நம்ம என்ன பிடிக்கணும்? கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேயோ கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயோ நீங்கள் வந்து செக்கிங் பண்ணியா உள்ளே அனுப்புகிறீங்க?
வெளி மாநிலங்கள்லேருந்து பஸ் வருது இல்லை, அந்த பஸ்ஸில் வெளி மாநிலத்தை வட மாநிலத்துக்காரவங்கெல்லாம் வர்றாங்கல்ல, அவங்க கொண்டு வர்ற பையெல்லாம் நீங்கள் செக் பண்ணி அனுப்புகிறீங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றவங்கள ட்ரெயினில் வராங்க வட மாநிலங்கள்லேருந்து, அவங்களெல்லாம் செக் பண்ணி அனுப்புகிறீங்க.
இல்லை.
அப்போ வட மாநிலங்களில் கடத்தி இந்தியாவுக்குள்ளே வந்தாலும் நமக்கு ஆபத்து, தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. ஏன்னா அங்கேருந்து கடத்திடுவாங்க. அப்போ வெறும் தமிழ்நாடு மட்டும் இதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது நடக்காத காரியம். அகில இந்திய அளவில் அரசாங்கமே வெளியிலிருந்து இந்தியாவுக்குள்ளே எந்த போதை மருந்தும் வராமல் பார்க்கணுங்கிறது. இப்போ பர்மா பார்டர்லேருந்து நிறையா போதை மருந்துகள் வருது. அதெல்லாம் நேபாளம் வெளியில் அந்த பர்மா அசாம் பார்டர்களில், பர்மாவிலிருந்து வர்றதுன்னா அசாம் பார்டர் வெளியில் வந்துடுது.
ம் ம்
ஸோ இது மாதிரி ஆரம்பம் எங்கே, இதை எப்படி தடுக்கணும், எந்தெந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கங்களும் மாநில அரசாங்கமும் கோஆர்டினேஷனோட பண்ணணும். இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் புது புது வழியை கண்டுபிடிப்பாங்க. இப்போ இவன் இதில் என்ன பண்ணாங்க, Jaffer Sadiq இதில் இப்போ அந்த கொரியர் மூலமாக அது போயிருக்குமோங்கிற சந்தேகம் வருது.
Jaffer sir
ஆஸ்திரேலியன் போலீஸ் அங்கேருந்து வரான். என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்துக்கிட்டு இந்த போதை மருந்தை கடத்துக்கு ஜாஃபர் சாதிக்குடைய எய்ம் என்ன, போதை மருந்தை நேரடியாக கடத்த முடியாது. அப்போ ஜாஃபர் சாதிக் என்ன பண்ணுறான், இப்போ வந்து செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரை ஃப்ரூட்டை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோன்னு நண்பர்களை வச்சு கம்பெனி ஆரம்பிக்கிறான். உலர்ந்த பழங்கள் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் லைசன்ஸும் வாங்கிக்கிறான். அதில் உள்ளே அனுப்பும்போது 90% உலர்ந்த பழங்கள் வச்சுக்கிட்டு 10% போதை சம்மந்தப்பட்ட பொருட்களை அதோடு சேர்த்து அனுப்புகிறாங்க. அப்போ நீங்கள் இதிலிருந்து தப்பிச்சிருவீங்கல்ல, எல்லாம் போதை இது உலர்ந்த பழங்கள். ஸோ பிஸ்னஸ் அந்த ரிலேட்டட் பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க.
ட்ரை ஃப்ரூட்ஸ்,
இதை இப்போ ஆஸ்திரேலியன் போலீஸ் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அது ஆஸ்திரேலியன் போலீஸ் இங்கே வந்து நம்ம மத்திய போதை தடுப்பு பிரிவில் போய் இங்கே விசாரிக்கணுங்கும்போது அவங்க அதெல்லாம் விசாரிக்க முடியாது.
NCB.
எங்கள் மாநிலம், இந்தியாவில் ஒரு மாநிலம், நாங்கள் உங்கள் கூட வருவோம், எங்களை முன்னால் தான் நீங்கள் விசாரிக்கணும்னு சொல்லி இப்போ அந்த கோணத்தில் விசாரணை போய்கிட்டு இருக்கு. அப்போ கடத்தல்காரர்கள் ஒவ்வொரு கோணத்திலும் கடத்துவாங்க. அது என்ன கோணத்தில் கடத்துகிறாங்கங்கிறது ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணி அதை பார்த்துக்கிட்டு எந்தெந்த முறையில் வருதுங்கிறத கண்டுபிடிச்சி நடக்க வேண்டிய விஷயம் இல்லை.
ஓ, கடத்தல்காரர்கள் ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்காங்க.
ஆமாம், அட்வான்ஸாக அப்பப்போ கடத்துறதுக்கான விஷயங்கள் என்ன, இதை வந்து ஒரு ரிசர்ச். நீங்கள் இப்போ போதை தடுப்பு பிரிவுலலாம் நீங்கள் ஆட்களை இப்போ உங்களை போட்டிங்கன்னா அதில் வந்துக்கிட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவனை போடணும். போதை தடுப்பு பிரிவுலலாம் எப்படி போகிறாங்க தெரியுமா? நான் காவல்துறையில் இருக்கும்போது ஃபுட்சல் சிஐடின்னு ஒன்று உண்டு. உணவு கடத்தல், உணவு கலப்பட தடுப்பு பிரிவு, ஃபுட்சல் சிஐடி. உணவில் கலப்படம் பண்ணுவான். அரிசி மாதிரியே கல்லுகளை வந்து செதுக்கி அரிசியோட கலக்குவான். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது கல்லுன்னே தெரியாது. ஆனால் அது வந்து அரிசியோட கலப்பான், மசாலாவோட மிக்ஸ் பண்ணுவான், கலரை சேர்ப்பான். இதை தடுப்பதற்குன்னு ஒரு பிரிவு இருக்குது, ஃபுட்சல் பிசிஐடி.
ஒரு டிபார்ட்மெண்ட்டு.
அதில் போலீஸ்காரவங்க வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள்கிட்ட டிரான்ஸ்ஃபர் கேட்கும்போது நான் பார்த்துருக்கேன். ஐயா 3 பொண்ணுங்க ஐயா கல்யாணம் பண்ணணும், ஃபுட்சல் சிஐடியில் ஒரு 3 வருஷம் போட்டிங்கன்னா அது ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவேனே கேட்பாங்க.
IPS officer லஞ்சம் நிறைய வரும்ட்டு.
ஏன்னா காசு நிறைய வரும்னா.
இந்த மாதிரி அப்போ லஞ்சம் வாங்குறது போனீங்கன்னா அப்போ இந்த உணவு கலப்பட பிரிவுக்கு நீங்கள் உருவாக்குனதுக்கே அர்த்தம் இருக்காதே. அதே மாதிரி இப்போ போதை தடுப்புல போகிறவங்கெல்லாம் என்ன போவாங்க தெரியுமா? கேட்டு ஒரு 3 வருஷம் தான் சம்பாதிச்சிருக்கேன் அந்த மாதிரி போகிறாங்க.
ஓ,
நான் இருக்கும்போது காவல்துறையில் அப்படி எல்லாம் கேட்டவங்க உண்டு.
நார்கோட்டிக்ஸுங்களுக்கு.
ஆமாம், நார்கோட்டிக்ஸுக்கு ஏதாவது ஒரு நார்கோட்டிக் வாங்கிட்டு போப்பா, ஒரு 3 வருஷத்தில் சம்பாதிச்சிடலாம். கடத்தல் அந்த இதுக்கு போதை தடுப்பு பிரிவுக்கு போடுறீங்கன்னா ஒரு சமூக பொறுப்புள்ள ஆஃபீஸர் நிறையா இருப்பான், மனசாட்சி உள்ளவன்லாம் நிறையா இருப்பான் போலீஸ்லேயே.
ஓகே.
உங்களுக்கு லஞ்சம் கொடுத்தாலும் வாங்காதவன்லாம் இருப்பான். அந்த மாதிரி ஆட்களை எடுத்து அதில் ஒரு இதை போட்டிங்கன்னா தானே முடியும். அது உயர் அதிகாரிகள் தான் அப்படி செலக்ட் பண்ணி பண்ணணும்.
சமீபத்தில் ஒரு வழக்கு சார், அதாவது சென்னையை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காரு. அது என்னன்னா, இந்த என்சிபி அதே போல் சிபிஐ பிடிக்கக்கூடிய போதை மருந்து இந்த ஹெராயின் இதில் வந்து அளவுகள் வந்து மாறி இருக்கு. அதாவது பிடிக்கும் போது அளவில் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த கேஸ்லாம் நடந்து இது பண்ணும்போது அந்த அளவுகளில் ஒரு மாறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்காரு. இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் வந்து பதிலளிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க என்சிபிக்கும் சிபிஐக்கும். அப்படி அதுலேயும் எதுவும் பிரச்சனை இருக்கா சார்? ரெக்கவரிக்காக நீங்கள் வந்து வாங்கக்கூடிய ஹெராயின் ஏதாவது மறுபடியும் மார்க்கெட்டில் போக வாய்ப்பு இருக்கா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் ரெக்கவரி பண்ணி கொண்டு வருவீங்க. ரெக்கவரி பண்ணி கொண்டு வர்றவன் கொஞ்சத்தை எடுத்துகிட்டு மீதியை கணக்கு காமிப்பான்.
போலீஸ்காரங்க எடுத்துப்பாங்களா?
ஆமாம், அதில் எடுத்துகிட்டு கணக்கு காமிப்பான், கொஞ்சத்தை எடுத்துகிட்டு மீதி ரெக்கவரி பண்ணுற ஸ்டோலன் ஜுவல்ஸு, திருட்டு நகைகள் இருக்க, அதுலேயே பணத்தை எடுத்து நகையை எடுத்துட்டு மீதியை கணக்கு காமிக்கிற போலீஸ்காரவங்கெல்லாம் இருக்காங்களே. நானே கண்ணால் பார்த்துருக்கோம், வயிறு எரியும். என்ன பண்ணுறது, சமுதாயம் அப்படி இருக்குது. அதாவது ரெக்கவர் பண்ணி நகைகள் வந்து இப்படி டேபிளில் இருக்கும், போலீஸாக கீழே இருக்கிறவங்க மீட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு அதிகாரி, அவரை நான் பேர் சொல்ல விரும்பலை, ஓய்வு பெற்றுட்டார். அப்படி கையை வச்சு அப்படி இழுத்துட்டு இவர் பக்கம் இழுத்துட்டு இதெல்லாம் அவங்களுக்கு கொடும்பாங்க. அப்படியும் இருந்தாங்க. அப்படி அப்படி எடுத்துக்குவார்.
ஓ,
அதுக்கப்புறம் மீதி இப்போ ரெக்கவரி ஆகுறதுல போலீஸ்காரனுக்கு பல செலவு இருக்கும். பெங்களூருக்கு போய் ரெக்கவரி பண்ணியிருப்பான், பாம்பேக்கு போய் பண்ணியிருப்பான், கார் எடுத்துகிட்டு போவான். அந்த செலவீனங்கள் இருக்குது, அதையும் அதில் தான் எடுப்பாங்க. இதை நான் புஸ்தகமே எழுதியிருக்கேன், ரெக்கவரி ஜுவல்ஸ் எப்படி எப்படியெல்லாம் தப்பு நடக்குது. அப்போ பப்ளிக்குக்கு ரெக்கவரி கொடுக்குறாங்க, டிவியில் காமிப்பாங்க. எல்லா நகையும் புது நகையாக இருக்கும், டிவியில் காமிக்கிற நகை ஃபுல்லாக.
அப்படியா?
திருடு போன நகையெல்லாம் பழைய நகைகள் இருக்கும். ஏன்டா புது நகைகள்? 2001 நான் காவல்துறையில் இருக்கும்போது கமிஷனர் ஆஃபீஸ்லேயே வச்சு கொடுத்தாங்க. ஒரு ஜுவல்லரி ஷாப்லேருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நான் ப்ரெஸ்ஸை அலர்ட் பண்ணேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கப்பா அப்படி.
ஓ,
அதுக்கப்புறம் எனக்கு என்னை வந்து யார் இந்த நியூஸ் கொடுத்தா, யார் இந்த நியூஸ், இதெல்லாம் போலீஸில் ஒரு கலாச்சாரம். நான் என்ன கேட்குறேன், காவல்துறைனா நேரடியாக வெளிநாட்டிலலாம் இப்படியா பண்ணுறான், இதெல்லாம் ஏமாற்று வேலை இல்லை. அதனால தான் இது இந்த மாதிரி விஷயங்களை வந்து போலீஸுக்குரிய நன்மதிப்பை கெடுத்துடணும். ஜெயலலிதா மேட்டர்லையும் இப்படி தான் பண்ணாங்க. ஜெயலலிதா வீட்டில் நகையை இது மீட்டோன்னு சொன்னாங்களே, அதில் வெளியிலேருந்து ஜவுளி கடையிலேருந்து கொண்டாந்து டிவியில் காமிச்ச நகைகள் நிறையா, செருப்புக்கள் வெளியிலேருந்து கொண்டு வந்தாங்க. இப்படி ஒரு இது இருக்கக்கூடாது. காவல்துறைனா அவங்க உண்மையை பேசுவாங்கன்னு சொல்லணும்ல. அதனால் இப்போ போதை மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பிடிக்கக்கூடிய காவல்துறை வந்து நேர்மையானவங்களாக இருக்கணும், சமூக அக்கறை உள்ளவனாக இருக்கணும். சமுதாயம் கெட்டு போகுது, அவங்க வீட்லேயும் ரெண்டு ஆம்பளை பசங்க இருப்பாங்க, பொம்பளை பசங்க, நம்ம பசங்களும் கெட்டு போவோமே அப்படிங்கிற ஒரு சமூக உணர்வெல்லாம் வரணும்ல. இதெல்லாம் கொண்டு வந்ததுக்கு ஆட்சிக்கு வர்ற முதலமைச்சர் தான் மெயின். அவங்க வந்து இதை தடுக்கணும், இதை சரியான ஆட்களை போட்டு இது பண்ணணும் அப்படின்னு என்றைக்கு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் போதை மருந்துங்கிறது நமக்கு இதாகும்.
சார், போதை மருந்தை ஒழிக்க முடியுமா முடியாதா சார்?
போதை மருந்தை ஒழிக்கணும்னா முதல்ல அரசியல்வாதிகள் நேர்மையாக இருக்கணும். போதை மருந்து கடத்தல் இதில் வந்து எந்த பணமும் வாங்கக்கூடாது முதல்ல. அதனால இந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு பல காரணங்கள் உண்டு, எனக்கு தெரிந்த பல விஷயங்கள் உண்டு.
ம்.
அதனால் மறைமுகமாக சொல்கிறேன்.
அதை வெளிப்படையாக சொல்ல முடியாதுன்னு சொல்லுறீங்க.
முதல்ல அரசியல்வாதிகள் நேர்மையாக இருக்கணும். நீ மற்ற எவன்கிட்ட வேணாலும் லஞ்சம் வாங்கிட்டு போ, போதை மருந்து வராம பாருங்க, அவன்கிட்ட வாங்காது. அது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது இதை பிடிக்கக்கூடிய காவல்துறையை சரியான அதிகாரிகளை போட்டு நீங்கள் முடிக்கணும். மூணாவது, எந்த ஒரு மாநில அரசும் தனியாக போதை மருந்து வந்து நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. மத்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு இருந்தால்தான் உங்களால் கட்டுப்படுத்த.
கட்டுப்படுத்த முடியும்.
ஆக மாநில அரசும் மத்திய அரசாங்கமும் அந்த விஷயத்தில் ஒருங்கிணைந்து வெளிநாடுகள்லேருந்து இது கடத்துறது உள்ளே வராமல் பார்த்தாங்கன்னா, கஞ்சா பயிரிட வந்து இங்கே பயிரிடக்கூடாதுங்கிற கட்டுப்பாடுகளை வச்சாங்கன்னா போதை மருந்தை ஒழிச்சிடலாம்.
ம். ஓகே.
ஆனால் இவ்வளவு செய்கிறதுங்கிறது இது அரசியல்வாதிகளும் காவல்துறையும் சேர்ந்து செய்ய வேண்டிய விஷயம், மத்திய அரசாங்கமும் சேர்ந்து இதெல்லாம் செஞ்சால் தான் நம்ம இது பண்ண.
கூட்டு முயற்சின்னு சொல்ல வரீங்க.
சும்மா கத்திக்கிட்டே இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இன்னுமே சாப்பிடக்கூடிய போதை மருந்தெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸானது, ஆபத்தானது.
உயிரையே கொல்லும்.
இளைஞர்களுக்கு சொல்கிறேன், உயிரை கொன்னாலும் பரவாயில்ல, சித்திரவதையை அனுபவிச்சு தான் நீங்கள் சாகணும். நரம்பு மண்டலம் தளர்ந்து போயிடும், கண் பார்வை போயிடும், சிந்திக்கும் திறன் சுத்தமாக போயிடும், உங்களுடைய மொபிலிட்டி நடந்து போகக்கூடிய இதெல்லாம் போய் நீங்கள் ஒரு சித்திரவதையாக, ஒரு மிகப்பெரிய நோயாளியாக, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களே உங்களை வெறுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நோயாளியாக மாறிடுவீங்க.
ஒரு நடமாடும்.
அதனால் இளைஞர்களுக்கு சொல்கிறேன், நீங்களே வந்துக்கிட்டு இந்த போதை மருந்து இது பண்ணுறதை நீங்கள் வந்து தடுக்கணும், நீங்களே தடுத்துக்கணும், அதை உபயோகிக்கக்கூடாது. ஏன்னா அரசாங்கத்தையும் இவங்களையும் நம்ம நம்பி என்ன பண்ணுறது? இதுக்கு மேலே அரசாங்கங்கள் ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையை இதெல்லாம் பண்ணினால்தான் போதை மருந்தை ஒழிக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த போதை மருந்து எப்படி இந்தியாவுக்குள்ள வருது, எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, காவல்துறை என்ன மாதிரியான வேலைகள் பண்ணுறாங்க, இளைஞர்கள் இதை ஏன் எடுத்துக்கக்கூடாதுன்னு பல்வேறு விஷயங்களை உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக ரொம்ப வெளிப்படையாக பேசுறீங்க சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி வரதராஜன் சார்.
நன்றி.